வணக்கம். வல்லினம் மிகும் இடங்கள்ல அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது, இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்ததுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதற்கு முன்னாடி நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொருளை கூட்டல் தேடு, இந்த சொற்களை எடுத்துக்கோங்க. பொருளை, லை அப்படிங்கிற எழுத்து நிலைமொழி. அடுத்ததாக வரக்கூடிய தேடு அப்படிங்கிற சொல்லுல தே அப்படிங்கிற எழுத்து வருமொழி. வருமொழி எப்பவுமே வல்லினமாக இருக்கணும். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமொழி தான் மாறும். இந்த இடத்துல பொருளை, லை அப்படிங்கிற எழுத்து இல் கூட்டல் ஐ, பொருளை, இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்திருக்கு. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகும். பொருளை இத், பொருளை தேடு.